ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைக்கோட பேட்டரியை எப்படி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே வாங்க, இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கைஸ், இதுதான் நம்மளுடைய பைக்கு. இந்த பைக்கு தான் நம்ம வந்து பேட்டரி ரெடி பண்ண போகிறோம். இந்த சீட்டுக்கு கீழே இந்த கவரை ஓப்பன் பண்ணோங்கன்னா உள்ள பேட்டரி இருக்கும். அதுக்காக இதை ஸ்க்ரூ டிரைவர் வச்சு லூஸ் பண்ணிவிட்டு இந்த கேஸை கட்டிட்டு உள்ளே உள்ள பேட்டரியை எடுத்துக்கிறேன். கைஸ், இந்த பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெர்மினலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட் ஆகிருக்கு, பாசிட்டிவ் லைனு. இந்த பேட்டரி பைக்கில் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அதேமாரி இந்த பேட்டரியை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கைஸ், உங்களோட பைக் பேட்டரி நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு அது ஒரு வேளை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா, இல்லை சார்ஜ் பண்ணால் ஒர்க் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ண முடியும். என்னுடைய பைக் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டமாயிடுச்சு. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம புது பேட்டரி வந்து செய்ய போகிறோம்.
அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் பழைய லேப்டாப்போட பேட்டரி எடுத்துக்கிறேன். இந்த பேட்டரியை உடச்சி ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு பேட்டரி இருக்கும். ஒரு battery three point seven to four point two volt வரலையும் இருக்கும். அப்புறம் இந்த பேட்டரியோட ஆர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியில் எதுவும் குறிச்சி வைக்கல. ஆனால் நமக்கு கண்டிப்பாக ஆர்ம்ஸ் தெரிஞ்சுக்கணும். அது வந்து அப்புறமா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்டிப் விட்டு இந்த பேட்டரியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக பேரலர் பண்ணி வெல்டு வச்சிருப்பாங்க. நம்ம அதேமாரி வச்சுட்டு ஒரு மல்டிமீட்டர் எடுத்துகிட்டு இதில் எந்தெந்த பேட்டரி நல்லா இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு பேட்டரியை செக் பண்ணுறேன். இதில் நமக்கு மூணு வால்ட் வரணும். ஆனால் இதில் வந்து ஒன்றரை வால்ட்டு தான் வருது. இது இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக இருக்குது. அடுத்தது செக் பண்ணலாம். இந்த பேட்டரிலேயே நமக்கு மூணு வால்ட்டு தான் வரணும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு தான் வருது. இந்த பேட்டரியும் லோவாக இருக்குது. அடுத்தது செக் பண்ணலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு வால்ட்டு தான் வரணும். ஆனால் ஒன்று புள்ளி ஐம்பது தான் வருது. இப்போ இருக்கிற எல்லா பேட்டரியுமே லோவாக இருக்கிறதுனால நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கணும். கைஸ், இப்போ இந்த எல்லா பேட்டரியும் நான் தனித்தனியாக கட் பண்ணி சார்ஜ் பண்ணிட்டேன் சார்ஜரை வச்சு. இப்போ இந்த மூணு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல் வால்ட்டாக கனெக்ட் பண்ணணும். ஏன்னா பைக்கோட பேட்டரி டுவெல் வால்ட்டு தான் வரும். இப்போ இதை மூணுத்தையும் நம்ம சீரியஸில் கனெக்ட் பண்ணோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்கொயர் எம்எம் ஒயர் எடுத்துக்கிறேன். இந்த ஒயரை தோலை சீவிட்டு இதில் வச்சு நம்ம சீரியஸில் கனெக்ட் பண்ணிடணும். இது எப்படி கனெக்ட் பண்ணுறோன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேட்டரியை வந்து மைனஸில் வைக்கணும். அடுத்தது ஒரு பேட்டரி வந்து ப்ளஸ் வைக்கணும். அடுத்தது ஒரு பேட்டரி வந்து மைனஸ் வைக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற மைனஸுக்கும் ரெண்டாவதாக இருக்கிற பேட்டரிக்கும் நான் வந்து ஒயர் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நான் மைனஸ் டூ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்பர் கொடுத்துருக்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் நாலு பேட்டரி இருக்குல்ல, அதில் ரெண்டு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக நான் பேரலராக கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். மைனஸுக்கு மைனஸு, ப்ளஸுக்கு ப்ளஸ்ஸு அப்படின்ட்டு. இப்போ சீரியஸில் கனெக்ட் பண்ண இந்த கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அதை வந்து நான் வெட்டி விட்டுறேன். இப்போ எப்படி பண்ணமோ அதே போல் இந்த பக்கத்துலேயும் நான் சீரியஸில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். நண்பா, இப்போ இந்த பக்கமும் நான் சீரியஸில் கனெக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோன்னா அப்படியே இந்த பேட்டரி இந்த பக்கம் திருப்பி நம்மள்ட்ட இன்னொரு பேட்டரி இருக்கும்.
அந்த பேட்டரியை எடுத்து அந்த பேட்டரியோட மைனஸ் இந்த பக்கம் வரா மாதிரி நம்ம கன வச்சுட்டு நடுப்புற இருக்கிற ப்ளஸ்ஸுக்கும் க மேலே இருக்கிற மைனஸுக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயர் லூப் அடிச்சு விட்டுறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா கனெக்ஷன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்ம டுவெல் வால்ட்டில் பேட்டரி ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம இதில் வந்து பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணோம். ஏன்னா பைக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் சார்ஜ் ஆகிறதுக்கான வால்ட் வரும். அதனால நம்ம இந்த மாதிரி ஒரு பிஎம்எஸ் ஒன்று எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஜீரோ, இந்த இடத்துல ஃபோர் வால்ட்டு, அப்புறம் இந்த இடத்துல எயிட் வால்ட்டு, அப்புறம் இந்த இடத்துல டுவெல் வால்ட்டு வந்து கனெக்ட் பண்ணோம். நடுப்புற உள்ளதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர் எடுத்துக்கணும்.
அப்புறம் இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஆம்ஸ் வரலையும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த இமேஜில் எப்படி தெரியுதோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேட்டரி கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அண்ட் இந்த பிஎம்எஸ்ஸையும் நம்ம அதுமாரி கனெக்ட் பண்ணிக்கலாம்.
கைஸ், இப்போ பிஎம்எஸ்ஸை கனெக்ட் பண்ணிட்டேன். இது எப்படி கனெக்ட் பண்ணிருக்கேன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மைனஸ் இருக்கும், இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ. அந்த மைனஸ்க்கு நேரு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் வால்ட்டு கனெக்ட் பண்ணோம். அடுத்தது இந்த பக்கம் ஒயர் கனெக்ட் பண்ணி சுற்றி வருதுல, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோக்கு பக்கத்தில் ப்ளஸ் இருக்கும், அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எயிட் வால்ட்டு. அதேமாரி அந்த ப்ளஸ்லேருந்து கனெக்ட் ஆகி இந்த பக்கம் கடைசியாக வந்து ஒரு ப்ளஸ் முடியும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் வால்ட்டு ஒயர் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பைக் பேட்டரி வந்து ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டோம். இதை இப்படியே வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். கிரவுண்டு வந்து கிரவுண்டில் கொடுத்துக்கிறேன், ப்ளஸ்ஸை வந்து ப்ளஸில் கொடுத்துக்கிறேன். அடுத்தது சாவி ஆன் பண்ணி ஹார்ன் அடித்து பார்க்கலாம். ஹாரன்லாம் பக்காவாக அடிக்குது. அடுத்தது லைட் ஏறுதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நண்பா, எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. நெக்ஸ்ட் இது வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வண்டியெலாம் கழுவும் போது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். அதனால தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுத்து ஃபைனலாக நம்ம கேஸில் வச்சு நல்லா டேப் போட்டு நல்லா ஒட்டி விட்டுட்டு அந்த கவர்லாம் எடுத்து போட்டு மூடி விட்டுறலாம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சாவி ஆன் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே நண்பா, ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா,
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.